நதியை வெறும் நதியாக பார்க்கக்கூடிய நாட்டிலேயே நதி ரொம்ப தூய்மையாக சுத்தமாக பல நகரங்களை கிராஸ் பண்ணி போகுது. நதியை தாயாக பார்க்கக்கூடிய நம்மளை மாதிரி தேசத்தில் ஒரே ஒரு சின்ன நகரத்தை கிராஸ் பண்ணதுக்குள்ளே இவ்வளோ பால் அடையுது, இவ்வளோ அசுத்தம் அடையுதுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றதை நாம தான் யோசிக்கணும். ஸோ நாம தான் திருந்துறதுக்கான முயற்சி பண்ணணும். திருந்தினால் மட்டுமே இந்த தண்ணீர் இல்லை இந்த நதி இன்னும் பல யுகங்களுக்கு நம்மளோட சந்ததிகளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். மனிதனால் உருவாக்கப்படக்கூடிய சாக்கடை நீர், அதாவது கழிவு நீர், கால்வாய் மாதிரி வந்து ஒரு 4-5 இடத்துல கலக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தான் இதுக்கு காரணம். நாம் நம்மளோட கடமையை சரியாக செஞ்சோம்னா இந்த மாதிரியான நிலைமைக்கு இல்லை இந்த மாதிரியான சூழ்நிலையை நம்ம உருவாக்காமல் தடுக்கலாம். நீர் பயன்பாட்டை குறைச்சிக்க முடியும். எவ்வளோ நம்மளால் நீர் பயன்பாட்டை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சாக்கடை உருவாகாத நம்ம கம்மி பண்ண முடியும். இன்னொரு விஷயம், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும், இந்த நகரத்தில் வாழக்கூடிய அத்தனை மனிதர்களும், நான் டெய்லி தாமிரபரணி ஆற்றுல தான் போய் குளிப்பேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கிட்டோம், இல்லை அப்படி ஒரு உறுதிமொழி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆறு இப்படி ஓடுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லவே இல்லை. நீங்களே இந்த ஆறை வந்து சரி பண்ணிடுவீங்க. உங்ககிட்டே உங்கள் மூலமாகவே ஒரு சொல்யூஷன் பிறந்துடும். அதாவது ஆறு மாசு அடைஞ்சிருச்சு, ஆறு சாக்கடையாக ஓடிட்டு இருக்குது, ஆறு குப்பை மேடாக இருக்குது, இப்படி சொல்கிற நம்ம அத்தனை பேரும் ஆற்றுல எத்தனை பேர் போய் குளிக்கிறாங்க, எத்தனை பேர் டேரெக்டாக தண்ணியை எடுத்து கன்சியூம் பண்ணுறாங்க, எத்தனை பேர் ஆறை டைரக்ட் அக்சஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா உண்மையிலே கிடையாது, ரொம்ப கம்மி. ஸோ இதற்கான தீர்வு எங்கேயோ செவ்வாய் கிரகத்திலிருந்து வரக்கூடிய வேற்று கிரக வாசி கையில் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய இந்த குப்பையை இந்த இடத்துல போடக்கூடிய இதே மனிதர்கள்கிட்ட தான் இதற்கான தீர்வு இருக்குது.